கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா 13ஆம் அதிகாரம் 24வது வசனம். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். அநேகர் உட்பிரவேசிக்க வகை தேடினாலும் அவர்களாலே கூடாமற் போகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யாராவது அதை விருப்பப்படுவாங்களா சொல்லுங்க? ஒரு இடத்துக்குள்ளே போகிறோன்னு வைங்களேன், ஒரு சின்ன வழித்தடம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போய் வந்தால் ஒரு பெரிய வழித்தடம் இருக்குது. எந்த வழியாக போகிறதுக்கு நாம் ஆசைப்படுவோம் சொல்லுங்கள்? இடுக்கமான வாசல் வழியாக போனால் இடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு காயப்பட்டுக்கிட்டு ஒருவரை ஒருவர் நெருக்கிக்கிட்டு அதுக்குள்ளே புகுந்து போக முடியாத அளவுக்கு அடித்து நெருக்கி பிடிச்சி உள்ளே போகணும். எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் தெரியுங்களா? ஆனால் அந்த பக்கம் விசாலமான ஒரு வழி இருக்கும். எல்லாரும் போகலாம், எல்லோரும் வரலாம், யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். அப்புறம் அப்படியே விசாலமாக போகலாம், நல்ல இடைவெளி இருக்கும். அந்த மாதிரி போகிறதுக்கு தானே நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். எல்லாரும் அப்படித்தானே பிரியப்படுவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்க, ஆசைப்படுங்க, முயற்சி பண்ணுங்கிறார். இப்போ இந்த இடுக்கம் அப்படின்னா என்ன? அதைத்தான் இடுக்கமான வாசல் அப்படின்னா என்ன, அதைத்தான் ஒரு 2 நிமிஷம் நம்ம பார்க்க போகிறோம். இடுக்கம்னா துன்பம், இடுக்கம்னா வேதனை, இடுக்கம்னா கஷ்டம். துன்பத்தோடு நீங்கள் வந்து வாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரா அப்படின்னா இல்லை. அந்த வாசல் வந்து நம்ம எங்கே அழைத்து செல்லுகிறது என்று சொன்னால், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்காக அந்த இடுக்கமான வாசல் நம்மை அழைத்து செல்லுகிறது. அதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு தங்கம் இருக்குது பார்த்தீங்களா? தங்கமோ வெள்ளியோ செம்போ எதுவானாலும் சரி, அது ஒரு உரு பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு உருவகம், அதை வந்து ஒரு அழகாக மனிதர்களால் அதை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு அது ஒரு உருவமாக்கப்படணும் அப்படின்னா, அதுக்கு முன்னால் அது என்ன பண்ணுது தெரியுங்களா? பயங்கரமாக அடி வாங்கும்.
நெருப்பில் காய்ச்சப்படும், உருக்குவாங்க, அடிப்பாங்க, தட்டுவாங்க, சுற்றியில் ஓங்கி ஓங்கி அடிப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சால் தான் அந்த தங்கத்துக்கோ வெள்ளிக்கோ செம்புக்கோ, ஏன் மண்ணு கூட பாருங்கள், ஒரு அழகான ஒரு சிலையாகவோ அல்லது அழகான ஒரு பானையாகவோ அழகான ஒரு கைவினை பொருளாகவோ மாறணும்னா அது நல்லா மிதிப்படணும். மிதிப்பட்டால் தான் அது வீட்டில் மனிதர்கள் மத்தியில் ஒரு அலங்கார பொருளாக பாதுகாப்பாக வைக்கப்படும். தங்கமும் அப்படித்தான். அது ரொம்ப பாதுகாப்பாக வைக்கப்படணும்னா அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அடிபடணும், நெருப்பில் வேகணும். இந்த அடிபடுறது, வேகிறது, காலில் மிதிப்படுறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்படி நாம் பார்க்குறோம்ல, அந்த சம்பவத்துக்கு பெயர் தான் இடுக்கமான வாசல். அந்த சம்பவத்துக்கு பெயர் தான் இடுக்கமான வாசல். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசித்து அந்த பக்கம் போய் வாழ்கிற வாழ்க்கைக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. 100% மாற்றமாக இருக்கும் அந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அப்போ இதுக்கிடையில் ஒரு கேட் இருக்குது, ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசலில் நாம் துன்பப்படணும், வேதனைப்படணும், துக்கப்படணும். எப்படி துக்கப்படணும்னா சும்மா வெறுமனே தப்பு பண்ணிட்டு போய் துன்பப்படுறது அல்ல. ஒருவருக்கு நீங்கள் நன்மை செஞ்சு, ஒருவரிடத்துல நீங்கள் உண்மை பேசி, ஒருவனிடத்தில் நீங்கள் உண்மையாய் நடந்து, ஒருவனை முழுமையாய் நேசித்து, இப்படியெல்லாம் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த வாழ்க்கை, அதுக்கப்புறம் பரலோகத்தில் பிதாவினோட வலது பாரிசத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை, இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு இடுக்கமான வாசல் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலுவை பாடுகள்னு ஒன்று. இந்த பாடுபட்டதுனால அவர் எங்கே போயிட்டாருங்க? பிதாவின் வலது பாரிசத்துக்கு போயிட்டார். இப்போ இந்த பாடுபடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மனித நேயம் உள்ளவராக இருந்தார் இந்த பூமியில். அடுத்தவன் செய்கிற தப்பை போய் சுட்டி காட்டினார். பசியோடு இருக்கிறவனுக்கு உணவு கொடுத்தார். வியாதியஸ்தரை சுகப்படுத்தினார். நோய்வாய்ப்பட்டவனை சுகப்படுத்தினார். கஷ்டத்தில் இருக்கிறவனுக்கு ஆறுதல் சொன்னார். துக்கத்தில் இருக்கிறவனுக்கும் வேதனையில் இருக்கிறவனுக்கும் ஆறுதல் சொன்னார். அடுத்தவன் மீது அன்பு செலுத்தினார். இந்த விஷயங்களை எல்லாம் செய்ததினாலே அவர் சோதிக்கப்பட்டார். அதுதான் அவருக்கு இடுக்கமான வாசல். அந்த இடுக்கமான வாசல் வழியாய் அவர் உட்பிரவேசித்ததினாலே பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. இப்போ நம்மையும் அப்படித்தான் சொல்றார். நீங்கள் இந்த பூமியிலே மனிதநேயம் உள்ளவர்களா, பிறர் மீது அன்பு செலுத்துகிறவர்களா, உண்மை உள்ளவர்களா, எப்படிங்க நீங்கள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் ஒரு சில பாடுகள் உங்களை தேடி வரும். இந்த உலகத்தாரால் உங்களுக்கு ஒரு சில பாடுகளும் ஒரு சில வேதனைகளும் ஒரு சில துக்கங்களும் வரும். இந்த உலக சிற்றின்பங்களை வெறுக்கணும். உலகத்தினுடைய பாவங்களை வெறுத்து நீங்கள் உண்மையும் உத்தமமாக வாழ துவங்குகிற போது அநேக பாடுகள் வரும், இடுக்கமான சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் அது வழியாய் உட்பிரவேசிக்கிற போது அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அதையெல்லாம் தாங்கி கொண்டு அந்த வாசல் வழியாக நீங்கள் உட்பிரவேசிக்கிறப்போ அந்த பக்கம் அருமையான ஒரு வாழ்க்கை, ஒரு நித்திய வாழ்க்கை, ஒரு பரிசுத்த வாழ்க்கை நமக்கு காத்திருக்கிறதுன்னு சொல்கிறார். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த இடுக்கமான வாசல் வழியாக உட்பிரவேசிக்க நீங்கள் ஆசைப்படுங்க, முயற்சி பண்ணுங்க. நிறையா பேர் அப்படி ட்ரை பண்ணிட்டு பாதியில் விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இருக்காமல் அதில் முழுமை அடையுங்கன்னு சொல்கிறார். அன்பானவர்களே, இன்றைக்கும் கூட பாடுகளுக்கு மத்தியிலே நம்ம வாழ்வது பரலோகத்திற்கு நாம் பயணிக்கிறோம்னு அர்த்தம். பாடுகளுக்கு மத்தியில் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறது பிதாவினுடைய வலது பாரிசத்திற்கு போவதற்கான ஆயத்தம்னு நாம் நினைக்கணும். அதனால் ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க. ஒரு நாள் இந்த உலகத்தில் வருகிற எந்த சோதனைகளை கண்டும் அஞ்சக்கூடாது, எந்த சோதனைகளை கண்டும் பயப்படக்கூடாது, எந்த சூழ்நிலையிலும் நாம் பின்வாங்கக்கூடாது. கலப்பையின் மீது கையிட்டு பின்னிட்டு பார்க்கிறவன் தேவனுக்கு பிரியமானவன் அல்ல. அன்பானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி அவரையே பின்தொடர்ந்து நம்ம பயணிக்கிறப்போ நிச்சயமாகவே இடுக்கமான வாசல் நமக்கு எல்லா விதத்திலுமே விசாலமாய் அமையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசித்து பரலோகத்திற்கு பாத்திரமான அந்த வாழ்க்கையை நாங்கள் அடைந்து கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய வார்த்தைகள் எங்களை வழி நடத்தட்டும் ஆண்டவரே. இயேசுவானவர் இந்த பூமியிலே வாழ்ந்து பிதாவினுடைய வலது பாரிசத்திலே வருவதற்கு இந்த இரண்டிற்கும் நடுவில் அவர் சிலுவை பாடுகள் என்கிற அந்த இடுக்கமான வாசல் வழியாய் அவர் உட்பிரவேசித்தார் ஆண்டவரே. அதே போல நாங்களும் இந்த உலகத்தில் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் துக்கங்களினாலும் ஆண்டவரே நாங்கள் உட்பிரவேசித்து உம்முடைய பரிசுத்தமான இடத்திற்கு வர நீங்கள் கிருபை பாராட்டுங்க. மத்தேயுல நீர் சொன்னது போல, என் நிமித்தம் நீங்கள் துன்பப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார் ஆண்டவரே. அதுபோல நாங்கள் வசனத்தின் நிமித்தமும் கிறிஸ்தவ வாழ்க்கை நிமித்தமும் எவ்வளவு துன்பப்பட்டாலும் அதிலிருந்து நாங்கள் மீண்டு அதை தாங்கிக் கொண்டு உம்முடைய பரிசுத்தமான இடத்துல நாங்கள் பிரவேசிக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது அன்பும் உமது கிருபையும் உம்முடைய வழிநடத்துதலும் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளும் எங்களை வழிநடத்தட்டும். எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.